அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கோழி குஞ்சு பாருங்க, தெரியாம மாற்றி அடைச்சி ஒரு கோழி கொத்து கொத்துன்னு கொத்தி வீணாக பண்ணி போடுச்சு. நான் என்னடா பண்ணுறது, இதே மாதிரி தான் இன்னொரு கோழி தெரியாமல் மாற்றி அடைச்சி ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். மஞ்சப்பொடியும் தேங்காய் எண்ணெயும் வச்சு கொண்டு போய் கூண்டில் விட்டுட்டேங்க. பொழுது வரைக்கும் நல்லா இருந்தது. அடுத்த நாள் காலையில் உயிர் விட்டுடுது. எனக்கே ரொம்ப பாவமாக அங்கலாப்பாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இருட்டுக்குள்ளே தெரியாமல் மாற்றி அடைச்சிட்டாங்க. தனபாலும் நந்தினியும் வந்து அன்னைக்கு ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அவ்வளோ சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே தான் இருந்தாங்க. அவன் உடசல் விட்றான்னு நல்லா தெரியுது, ஆனாலும் வலிக்காமல் அடிக்கிறான். பெரிய மாட்டை பிடிச்சே ஆகணுமாமா, அது லைவாக போட்டுறாதீங்க தயவு செஞ்சு, மாடை அடக்குனதுக்கப்புறம் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கலாயி போன வரைக்கும் ஏதோன்னு சொல்லி பேசிக்கிட்டே தான் இருந்தான்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் சின்ன குட்டி கண்ணுக்குட்டி கண்டா பயந்துக்கிறான், பெரிய மாட்டை கண்டா நான் தொட்டு காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரியே சொல்கிறான். நாங்கள் வேண்டாம் வேண்டாம்னு எவ்வளவோ சொன்னோம், ஆனால் கடைசியில் ஜெயிச்சிட்டானுங்கோ, சும்மா சொல்லக்கூடாது. அதையும் இதையும் பண்ணி நான் அதெல்லாம் வீடியோ எடுக்கலை. நான் வேண்டாம் வேண்டாம்னு தான் சொன்னேன், ஆனால் தனபால் கேட்கவே இல்லை.
அண்ணா ஒரு நிமிஷம் வீடியோ வீடியோ ஒரு நிமிஷம் கட் பண்ணிட்டு அதை மட்டும் பிடிங்க.
இவ்வளோ அவள் பாட்டுக்கு தள்ளி போயிட்டா, நிஜமா தள்ளி போயிட்டா.
ஆஹா அதை பிடிங்க. ஒரே நிமிஷம் அதை மட்டும் பிடிங்க. ஏ பப்பு நீ இங்கே இல்லை ரொம்ப பாத்தியில்ல
அப்பா டேய், உன் பாட்டுக்கு உன் பயத்தெல்லாம் உள்ள வச்சுக்கிட்டு போய் தொடுறா. ஏன்டா?
அதான் அப்பா பார்த்து போயிடுது.
ஆமாண்டா தங்கம். அப்பா டூ வேண்டாமா வந்துடுறா. ஏன்டா கைத்த பாக்குறான் அவன்.
அக்கா ஒரு சின்ன
நிஜமாலுமே அதான் தங்கமா, நீ இந்த பக்கம் தள்ளி வாடா. கொழுந்தார புடி. வேண்டாம் சாமி, அது கொஞ்சம் குசும்பு பண்ணுது, வேண்டாமா. நீ அவளா தொட்டையும் ஒன்றும் சொல்ல மாட்டா. உனக்கு இதான் வேணுமா? தம்பி தள்ளி வந்துடலாம்டா, அது பிடிக்கலடா. அட நீ கம்முனு வாடா.
அது பிடிக்கல. அந்த வயிற்றுல குழந்தை இருக்கும் போல. ஐயோ, ஏ வந்தா அடிச்சு விடுவான்.
ரொம்ப நேரா காமிச்சா டேஞ்சரஸா?
இல்ல அது ஃபர்ஸ்ட் அவனை தொட வேண்டாங்க. ஃபர்ஸ்டே நான் வாங்கி ரெண்டு நாள் தொடலடா. That means no. பார்த்துட்டே இருந்து பழகிட்டே இருந்தா ஓகே. இன்னும் ஒன்றும் இல்லடா, கிட்ட போடா.
போதுங்க, நீ பழகிட்டோம்ல.
ரொம்ப வருஷமாக நான் தேடி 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 எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர் இது. என்ன கலர் என்ன கலரு, செம்ம சூப்பர். இந்த பாப்பால தான் அம்பூட்டு பிடிக்கும் நம்மளுக்கு, அம்பூட்டு பொட்டாளி.
போன வீடியோவில் ஒரு கோழி காமிச்சேன் இல்லைங்களா, அதுக்கு நோய் வந்துருச்சு அப்படின்னு எனக்கு பொறி தட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஓ நீ பண்ண காலி ஆயிரமாட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் எனக்கு பிடிச்சதெல்லாமே தனிமைப்படுத்திடுவேன்.
ஏய், யார் அது? யார் அது? யார் அது?
எப்பவுமே இப்படி தான் நடக்கும். தனிமைப்படுத்திக்கிட்டேன்னா அதுக்கப்புறமா விற்க முடிஞ்சது விற்றுருவேங்க. அதனால் கொண்டு வந்து தனிமைப்படுத்தி வச்சுருக்கேன்.
ஓ, எல்லாமே இங்கே இருக்கிறீங்க.
ம் பக்கத்து வீட்டுக்கார் பக்கத்து வீட்டுக்கார் பக்கத்து வீட்டுக்கார் போட்டு மூடி வச்சுட்டு அப்பாடியோ. ஆ ஓடுறேன் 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 ஜாமி. ஆ அடிச்சுங்க அடிச்சுங்க, நீ அடிங்க புரியுங்க புரிச்சு மேய்ங்க போங்கடா. சாப்பிட்ற கொண்டு வந்து மறந்துட்டுனுங்க. ஏனுங்க கீழே இறங்கி போக மாட்டேங்க. இறங்குடி. டேய் யாராவது அடி வெளுத்துக்காதீங்க சாமிங்களா.
இன்றைக்கி நேற்றெல்லாம் இல்லைங்க, எப்பவுமே இப்படி தான். நானும் யோசிச்சு பார்த்தேன் ஏன் நம்ம இப்படி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
நாங்கள் ஒரு வட்டம் போட்டு வச்சுருக்கோம்.
ஆனால் எல்லாமே சேஃபாக காப்பாற்றிடுறேன்.
அந்த வட்டம் யாரும் வரவும் கூடாது போகவும் கூடாது.
விற்க முடிஞ்சது விற்றுறோம், மறுபடியும் எப்படியோ கஷ்டப்பட்டு காப்பாற்றிடுறேன்னு வச்சுக்கோங்களேன்.
போயிட்டியா?
இஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு காப்பாற்றிடுறேன்.
நீங்கள் போக முடியாது சாமிங்களா, எங்கேயும் போக கூட முடியாது. மம் சாப்பிட்டு மம்மிக்கிட்டே இருந்துக்க வேண்டியதே. அங்கே போனீங்கன்னா இல்லை போய் சேர்ந்துருவீங்க. அப்பா பார், இந்த வயசுலேயே இந்த வயசுலேயே என்ன வேலை. போய் சாப்பிட்ற கெட்டுறப்பா பசிக்கும்ல உங்களுக்கெல்லாம். இங்கே யாரா சந்தில் சிக்கிட்டு சிந்து வாடிட்டு கிடக்கிறது? ஏய் ஏய் இங்கே எதுக்குடா வர்ற? போடா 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 போடா, உனக்கு இங்கே வேலையே இல்லைடா. போடா போடால் போடால் போடா போடா போங்கிறேன் காலங்காத்தால. ஸோ இன்னைக்கு ஒரு நாள் வச்சு உங்களை சமாளிக்கிறக்குள்ள எனக்கு பர்த்டே வந்துட மாட்டிருக்குது. ஊர்ந்து வந்து இவங்களுக்கு ஏதாவது பேஜாராக பண்ணி விட்டு போயிட்டானுங்கன்னா பிரச்சனை, பிரச்சனையோ பிரச்சனை. தம்ப தம்பி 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 நீ பயந்துக்கிற அளவுக்கு எதுவுமே நடக்கல தம்பி. நீ தான் ராஜா, உன் அழகில் மயங்கித்தான் நீ இங்கே இருக்கியாய். உன் வாயெல்லாம் நல்லா இருக்கா? வா பார்க்கலாம். சுச்சு காக்கு. ஐயுமா என்னடா தலையிலேருந்து விழுகுது? யாரோ வர்றாங்கோ.
யாரா வருது? யார் வருது? ஓஹோ ஓஹோ, ஒடியாந்துடு ஒடியாந்துடுங்க, ஒளிஞ்சுக்குங்க. அப்பா முதல்ல சுற்றி எட்டு வரணும். நெம்பலுக்கு சுற்றி எடுத்துட்டு வந்து சாமி இன்னைக்கு ஒரு நாள் நீ இப்படியே இரு, நாளையில நீக்க. ஆடோ டேய் டேய் ஏதாவது பேசிட போகிறேன்டா. அடியே அடியே பையனை பிடிச்சா பையனை பிடிச்சி சாத்திராவர் சாத்திராவர் பக்கி. நீ தம்பி இங்கே இருக்கிறத சேஃப்டா. அவளுக்கெல்லாம் எப்படியே தப்பிச்சுக்குவாளுக அவங்ககிட்ட. பிரியாணி பிரியாணி பிரியாணின்னு மான மரியாதை எல்லாம் கப்பல் ஏறிட்டு இருக்குது. ஆனால் நம்ம அந்த பிரியாணியை செய்யணுங்கிற கொஞ்சம் கூட ஒரு அக்கறையே எடுத்துக்கலையே என்னமோன்னு தோணுது. சரி பார்ப்போம், இன்னைக்கு ட்ரை பண்ணுவோம் பிரியாணி எப்படி வருதுன்னு சொல்லி. சும்மாவே நான் இந்த மாதிரி எதாக இருந்தாலும் அத்தை செய்ய விட்டுருவேன். அந்த பிரியாணி நான்வெஜ்ஜு எல்லாமே நான் செய்கிறத விட அவங்களுக்கு அவங்க செஞ்சுக்கிறத பிடிக்கும். நான் செய்கிறது கொஞ்சம் சப்பையாக காரம் எண்ணெய் இதெல்லாம் கம்மியாக ஊற்றுவேன் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு கொஞ்சம் பிடிக்காது. எல்லாமே அவங்க தான் செய்வாங்க. ஞாயிற்றுக்கிழமை சார்ஜ் வந்து அவங்க தான் எடுத்துப்பாங்க ஃபுல்லாக. இப்போ அந்த பிரியாணிக்கு அத்தை இது பண்ணப்போ அரிசி ஒரு ரெண்டு டம்ளர் மூணு டம்ளர் இருந்துச்சு. அந்த அரிசியை வந்து நேற்று வெஜிடபிள் ரைஸ் செய்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாரும் செய்கிறாங்களே, நாமளும் குண்டால போட்டு வேக வச்சு செய்வோம் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக செஞ்சு அது சாப்பிடவே முடியல, வேகவே இல்லை. இன்னைக்கு குக்கரில் ஓட்டாது அந்த பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலன்னா அப்புறம் அவ்வளோதான். ஏன் தான் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. தெரியலன்னா விட வேண்டியதானே. இங்கே கடையில் வாங்கி கொடுக்குறதுக்கு அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. இன்னைக்கு எப்படியாவது அந்த பிரியாணியை செஞ்சு பிரியாணி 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 பார்த்துருவோம். யாராவது கூப்பிடலான்னு தோணுது. சரி ஒரு ட்ரை தான் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு தோணுது. நேற்று சாப்பாடு மாதிரி ஆயிடுச்சு பிரியாணி செஞ்சு. இந்த ஆரஞ்சு தான் நான் எதிர்பார்த்துட்ருக்கேன். ஆரஞ்சு எப்படி வரும் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப கமலா ஆரஞ்சு கமலா ஆரஞ்சு தானே அது அப்படின்னு தான் நினைக்கிறேன். அந்த ஆரஞ்சு தான் மாமனார் சாப்பிட்றான்னு எல்லாத்துக்கிட்டையும் வர்றவங்ககிட்ட சொன்னார். அவருக்கு கால் கொஞ்சம் முறிஞ்சு ஆப்ரேஷன் பண்ணியிருக்குது. எனக்கு கமலா ஆரஞ்சு தான் பிடிக்கும், எனக்கு கமலா ஆரஞ்சு தான் பிடிக்கும்னு சொல்லிட்டு போனவங்க வந்து சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. அதனால் இன்றைக்கி பிரியாணி வருதா இல்லையான்னு பார்ப்போம். மழை மோடம் மேகம் வானம், தப்பு தப்பாக சொல்கிறேன். வானம் மேகமூட்டத்துடன் காணப்படுவதால் இன்று துணி துவைத்து காய வைப்பது எப்படி என்று தெரியவில்லை. கோழி எல்லாமே நோய் வந்துருச்சு அப்படிங்கிறதுனால இன்றுடன் அவர்கள் அனைவருமே காலி செய்யப்படுகிறார்கள். காலி செய்யாதவங்க தான் பக்கத்தில் இருக்காங்க. இப்போ போய் பிரியாணிக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்து முதல்ல அவங்களுக்கு பிரியாணி செஞ்சு வச்சுட்டு எந்திரிச்சோடனே பிரியாணி மூஞ்சியில் முழுக்கிட்டு ஸ்கூல் வேறு வந்துடுச்சு. ஐயோ கஷ்ட காலம், எனக்கு தான் ரொம்ப கஷ்டம். அவங்களாம் ஜாலியாக தான் இருக்காங்க, எனக்கு பிடிக்காது, வாய்ப்பே இல்லை. ஆனால் இந்த மாதிரி ஒரு அம்மா கிடைக்கிறக்கெல்லாம் அவங்க பாவம் செஞ்சுருக்கணும். சரி பரவாயில்ல. என்ன ஏதோ பிரியாணி பற்றி பேசணும்னு நினச்சேன், என்னென்னமோ பேசிட்டேன். ஆனால் பார்ப்போம் இன்னைக்கு பிரியாணி எப்படி வருதுன்னு காமிக்கிறேன். இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. இன்னைக்கு தான் ராசி ஆகிட்டு ரெண்டு பேரும் ராசி ஆகிட்டோம், ராசி ஆகிட்டோம், நாங்கள் ரெண்டு பேரும் ராசி ஆகிட்டோம். இன்னைக்கு எத்தனை பதினேழு நாலுல ஆரம்பித்த பிரச்சனை. இன்று தேதி சனிக்கிழமை காலை இருபத்தொம்பதா இருக்குமோ? ஏண்டி இவ்வளோ நாள் ஆயிருக்குது பிரச்சனை தீர்றதுக்கு ரெண்டு பேருக்கு. ஒரே நிமிஷம் அடிச்சு கட்டிட்டு அப்புறமா நான் பேசுவோம். மேடம் எனக்கு இப்போ தான் பிரச்சனை முடிஞ்சிருக்குது. முப்பத்தி ஒன்று அஞ்சு பதினேழு நாளில் ஆரம்பித்தது அன்றிலிருந்து இன்று வரை கொஞ்சம் பால் கறக்கறக்கு எகிரி, ஓ பால் கறக்க போகிறோம் நம்ம, இப்போ என்ன பண்ணுவோம் என்ன பண்ணுவோம்னா நிற்குமா, சண்டை கட்டுமா, உதைக்குமா. ஒரு மா ஒரே ஒரு நாள் மட்டும் குண்டால கால் தட்டி பால் சிந்திருச்சு. மற்றபடிக்கு மேடம் வந்து நிற்க மாட்டாங்க, ஹரங்சலம் பண்ணுவாங்க. ஆனால் ஃபஸ்ட்டெல்லாம் செம அப்பா, அது ஆடுற ஆட்டம் என்ன, ஓடுற ஓட்டம் என்ன. போன ஈத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டில் கண்ணு போட்டது. இருபத்தி அஞ்சில் நம்ம வீட்டுக்கு வந்தாங்க. அப்போ பொங்கல் டைம்லேருந்து பிரச்சனை ஆரம்பிச்சது. பொங்கல் டைமா ஏதோ ஒரு டைமு, அந்த டைம்லேருந்து ஆரம்பிச்சது. அப்புறம் ஒரு பத்து நாள் பக்கமாக சும்மா விட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ண, சிவகிரி கேட்டில் ஃபார்ம் அந்த அண்ணா வீடியோ பார்த்து நிஜமாக இவங்க இருக்கிற காரணமே அந்த வீடியோஸ் எல்லாம் தான். எதையும் விடமாட்டாள் சரஸ்வதி அப்படிங்கிற மாதிரி விடலை, பயங்கரமாக இருந்துச்சு அவள் ஆடுற பா. அவளை அந்த மாதிரி காலை கட்டி தலையை கட்டி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போவுமே கொஞ்சம் ஒரு மாதிரி புஸ்ஸு புஸ்ஸுன்னு எதுக்கும் அந்த சத்தம் சாமி, கொஞ்சம் பயமாக இருக்கும் நிஜமாலுமே. சும்மா கொஞ்சம் நஞ்சம் பயமெல்லாம் இல்லை, ஏகப்பட்ட பயம். எப்படியோ பயந்தோ கீந்தோ நிஜமா ஐயோ உனியை நம்ம வச்சிருக்க மாட்டோம் போல, இப்படியே பண்ணிட்டு இருந்தானே எத்தனை நாளைக்கு. அப்புறம் ஒரு ஸ்டேஜில் நானே சரி போதும் இவளை மட்டும் வச்சுக்கிட்டு, அதாவது பாப்பாவை மட்டும் வச்சுக்கிட்டு மம்மியை ஏதாவது ப கொடுத்துர்லாம், ஏதாவது பண்ணிடலான்னா கொடுத்துர்லாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறமா அவளே சரி பார்ப்போம் இந்த ஒரு தடவை பார்த்துட்டு அதுக்கப்புறமா இது பண்ணலான்னு சொல்லிட்டு இப்போ ஹீட்டுக்கு வந்துட்டாங்க மேடமு ஃபஸ்ட் டைமு. சரி இப்போ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இனி வந்து செயற்கை கருவூட்டிலே கிடையாது. காலைக்கு போனால் ஐநூறுரூவாய்ங்களாமாங்க. ஐநூறுரூவா காலைக்கு போனால், அதாவது அது கொஞ்சம் தூரம் போகணும். சித்தப்பாட்ட தான் கேட்டிருந்தேன். இன்னைக்கு காலையில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இல்லை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மொய் வச்சுட்டு வந்துருக்கிறேன். எதுக்குன்னா கடைக்கு போய் ஜாமானம்லாம் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்தாச்சு. எனக்கு என்னடான்னா ட்ரையலுக்கே ரெண்டு கிலோ பிரியாணி அரிசி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். ம் பார்ப்போம் பிரியாணி அரிசி எப்படி வச்சு பிரியாணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பிரியாணி அரிசியில் பிரியாணி எப்படி வருதுன்னு பார்க்கலாம். நாளைக்கு வரைக்கும் அவங்க பொறுத்துக்க முடியாது அப்படிங்கிறதுனால இன்றே வந்து பிரியாணி செய்வதற்காக பிரியாணி அரிசி வாங்கிட்டு வந்தாச்சு. இன்று ஒரு கிலோ செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாளை சந்திப்போம். அப்புறம் இப்போதைக்கு எவ்ரி திங் ஃபைனு. தயவு செஞ்சு இப்போ அதுக்குள்ளேயே வீடியோ போட சொல்லாதீங்க. பார்ப்போம், இன்னும் கொஞ்ச நாள் நாங்கள் நல்லா திருப்தியாக சந்தோஷமாக இருந்துட்டு அதுக்கப்புறமா பார்க்கலாம். இப்போதைக்கு நிஜமாலுமே ஷீஷ குட் கேர்ள் ஆகிட்டாங்க. பார்ப்போம். சித்தப்பாட்டு நேற்று பேசினேன். பேசுனதுக்கு காலைக்கு கொண்டு போனால் ஐநூறுரூவாயாமாங்க. நான் இங்கேருந்து அவர் கொண்டு போகிற பக்கம் கொண்டு போகணுன்னா காலைக்கு ஐநூறுரூவா தான். ஆனால் நான் கொடுக்குற ஆட்டோவுக்கு ஆயிரரூவா வேணும். அப்புறம் மேடம் வண்டியில் ஏற்றணும். அது அவங்களே அந்த அண்ணாவை ஏற்றிக்குவாங்கன்னு வைங்க, வண்டியில் இருக்கிறவங்களே. அப்புறம் அங்கே கொண்டு போய் இறக்கணும். அப்புறம் அவங்கள அதனால் கொஞ்சம் சில பல காரணங்களால் வீட்டுக்கே சர்வீஸ் வருதாம்மா, அந்த சர்வீஸையே பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் தம்பி ஒருத்தர் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கிறான். அவர் வந்து வீட்டுக்கே வர வச்சு எல்லாம் பண்ணிகிட்ருக்கிறாரு. இன்னொரு அண்ணா கிட்ட கேட்கணும், அவங்களும் இவங்களும் ஒன்று தானா என்ன ஏதுன்னு தெரில. இன்னொருத்தர் இருக்கார், அவர்கிட்ட தான் நான் எதுனாலும் கேட்பேன் டவுட்டு. தலைவர் ஒரு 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 ஒருத்தங்களும் ஒரு ஒருத்துக்கு ஒன்று ஒன்றுக்கு வச்சுக்கிறது இல்லை. மாடுனா ஒரு ரெண்டு மூணு பேர், கோழினா ஒரு ரெண்டு மூணு பேர், எல்லாத்துக்குமே இவங்க ஒரு தடவை இவங்ககிட்டனா இன்னொரு தடவை அவங்ககிட்ட. இப்படியே ஏன்னா எந்நேரம் கூப்பிட்டு ஒருத்தவங்களை டார்ச்சர் பண்ணக்கூடாது, டென்ஷன் பண்ணக்கூடாது. நம்மளுக்கு அப்பப்போ ஒன்றும் தெரியாத போகும். எது தெரியலையோ அது தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு கேட்டு நம்ம வீட்டு பக்கத்தில் மட்டும் விதைச்சி விட்டுறலான்ட்டு இருக்கிறாங்க. மழை வந்தால் விட்டுட்டு வாயை திறந்துட்டு உட்காந்தாச்சு, தெரியல. அதனால் இனி அடுத்தது வந்து அந்த சைடு விதைச்சி கொஞ்சம் இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இங்கே விதைக்கும்போது அந்த பக்கம் கட்டி மேய்ச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியாவில் இருக்கிறேன். இனி இந்த ஐடியாலாம் எப்படி ஒர்க் அவுட் ஆகும் என்ன ஏதுன்னு தெரியல. சரி பார்ப்போம். முதல்ல போய் பிரியாணி பார்ப்போம். பிரியாணி பிரியாணி பிரியாணி.
எனக்கு நானே ஏன் என்னை தாழ்த்திக்கிறேன்னு எனக்கே தெரியல. நிஜமாக இது நான் ஒரு வீடியோ கூட இப்போ பார்க்கல.
அம்மா செம்மையா இருக்குதுமா, எனக்கு போதுமா.
அந்த அன்னைக்கு செய்கிற அன்னைக்கு அவ்வளோ அருமையாக வந்துருந்துச்சு.
சாப்
பாயிண்ட் ஃபைவ் மார்க் தாங்க குறைக்க முடியும். Ninety nine point five mark இதுக்கு கொடுக்கலாம். அவ்வளோ சூப்பராக ஃபண்டாஸ்டிக்காக இருந்துச்சு.
வில்லேஜ் எல்லாம் அப்புறம் எப்படி இருக்கும்? மூஞ்சி எப்படி இருக்கும்?
நிஜமாக உனக்கு இவ்வளோ திறமையா அப்படிங்கிற மாதிரி எனக்கு நானே பாராட்டிக்கிற மாதிரி இருந்துச்சு.
பரவாயில்ல, நான் யாரும் வீடியோ எடுக்கல,
ஆனால் ரெண்டாவது தடவை அப்படி வரலீங்கோ. ஃபஸ்ட் டைம் கரெக்டாக செஞ்சேன். ரெண்டாவது டைம் ஸ்கூல் போகிற அன்னைக்கு பிரியாணி வேணும்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சப்போ தம் போடுறக்கே மறந்துட்டேன். அரிசி தண்ணி பத்தாமல் கொஞ்சம் ஊற்றிட்டேன். ஃபஸ்ட்டு டைம்னா அடடடடடா அல்டிமேட்டுங்க, சும்மா சொல்லக்கூடாதுங்க. என்ன நானே அடடாடாடா அப்படி இருந்துச்சு. நம்மளுக்கு நாமளே பாராட்டிக்க வேண்டியதாங்க. ரெண்டாவது டைம் காளான் ஒரே பேக்கெட் தாங்க இருந்தது. அதனால தான் கொஞ்சம் பத்தலை நல்லா இல்லைன்னு நினைக்கிறேன்.
கேட்கல அம்மா.
ஓகே, டேஸ்ட்
அல்டிமேட்டாக இருக்குதா சார்? சூப்பரா.
ஆனால் உப்பு தான் பத்தல, லைட்டாக உப்பு பத்தல.
உப்புத்துலையே போச்சா விடு.
இதுதான் பிரியாணி, அது பிரியாணி இல்லை.
ஆத்தா செய்கிற மாதிரி இருக்காடி.
அல்டிமேட்டாக இருக்குது. அதோட நிஜமே செம்மையாக இருக்குது.
சத்தமாக சொல்லுடி, நிஜமா செமையா இருக்குதாமா.
ஏன்டி உப்பே இல்லை இதில்.
கொஞ்சமாக தான் போட்டா, இதில் இது எச்சா இருக்குமான்னு மூணு சாப்பிட்டு பார்த்தப்ப சூப் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்த மாதிரி இருந்தது.
உப்பு மட்டும் போடவே இல்லை.
ம்
ம்
செமையா இருக்குல்ல?
உப்பு மட்டும்தான் லைட்டாக இல்லை.
ஆ கொஞ்சம் பத்தல.
ஆமாண்டி.
சரி, ஏய் ஏன்னா பிரியாணி செய்ய தெரியுதுடி எனக்கு. முதல் தடவை நல்லா வந்துருச்சுன்னு ஒரு மிதப்புன்னு நினைக்கிறேங்க. ரெண்டாவது டைம் சுத்தமாக சொதப்பிடுச்சு. சரி பரவாயில்ல, இதே நம்பிக்கையோடு இனி பிரியாணியை செஞ்சு செஞ்சு அசத்துறேன். Thank you, thanks for வாட்சிங்.